ஆவியால் என்னை நிரப்பிடுமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாருமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாருமே.
தொடக்க நூல் பதினெட்டு. ஒருவேளை நகரில் ஐம்பது நீதிமான்களாவது இருக்கலாம். அப்படியானால் அதிலிருக்கிற ஐம்பது நீதிமான்களை முன்னிட்டாவது அவி அவற்றை காப்பாற்றாமல் அழிப்பீரோ?
பிறருக்காக ஆபிரகாம் ஜெபித்தது போல் ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாருமே, ஜெபிக்க எனக்கு கற்றுத்தாருமே.
தந்தை, மகன், தூய் ஆவியானவரின் பெயராலே ஆமென். Praise the Lord Jesus Christ. இன்னைக்கு நாம் தியானிக்க போவது ஆபிரகாம், நம்பிக்கையின் தந்தை, விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவர் அதே ஆபிரகாம் தான். இவர் இவருடைய ஜெபங்கள் ஏராளமா இருக்கு. ஆனா நான் இந்த பகுதியில் தேர்ந்து கொண்டது அவர் பிறருக்காக நம்பிக்கையோடு ஜெபித்த அந்த பரிந்துரை ஜெபத்தை தான் நான் உங்களுக்காக நான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில நாம் பிறர் பரிந்து பேசுகிறவுடைய ஜெபத்தினுடைய வல்லமையை புரிந்து கொள்ளவும், எப்படி கடவுள் தன் மனதை நாம் மண் பிறர் மீது வச்சிருக்க அன்புனால மாற்றுவாருன்னு சொல்லி பார்க்கிற ஒரு ஜெபம் தான் இந்த ஜெபம். இதை மூன்று காரியங்களை நாம் தியானிப்போம். எடுத்துக்கங்க, தொடக்க நூல் பதினெட்டாம் அதிகாரம். இப்போ ஆபிரகாம் முன்னாடி கடவுள் நிற்கிறார், சரியா? அப்போது ஆண்டவர் வந்து அவரு கூட அவருக்குள்ளாரே அவர் பேசுறார். என்னன்னு சொல்றாருன்னா, பதினேழாவது வசனத்துல, நான் செய்யவிருப்பதை ஆபிரகாமிடமிருந்து மறைப்பேனோ? இதாங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஆண்டவர் தன் விரும்புகிற யாராக இருந்தாலும் சரி, தன் சொந்த பிள்ளைகளிடம் அவர் செய்யவிருப்பதை அவர் வெளிப்படுத்துவார். ஆண்டவர் தம் மனதில் இருப்பதை எப்படி தம் இறைவாக்கினர்களுக்கு வெளிப்படுத்தாமல் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி நமக்கு விவிலியத்துல படிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் ஒரு நன்மையான காரியம் நடக்கும் முன்பாக தன் பிள்ளைகளுக்கு அவர் தெரிவிக்குவார் அப்படின்னு. That is the gift of prophecy. அதுதான் எதிர்காலத்தை குறித்தோ அவர் எடுத்து வைத்திருக்கிற ஃபோர்சைட். அப்போ ஒரு சிலர் நம்ம போகிறோம் இல்லையா, இதுக்காக ஜெபித்து சொல்லுங்க சிஸ்டர், இது ஆண்டவர் விருப்பமா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஜெபித்து சொல்லுங்க அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? அதுதான். ஸோ ஏன் ஆண்டவர் வந்து வெளிப்படுத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை தான். அப்போ ஆண்டவர் வந்து அப்போ இது வந்து ஆபிரகாமுக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு உறவை வந்து நாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு அவர் க்ளோஸாக இருந்திருக்காருன்னா, ஒரு நண்பனை விட, ஒரு தந்தையை விட, அந்த உறவுக்கு வந்து ஒரு பெயர் சொல்ல முடியாத அளவுக்கு ஒன்றித்திருந்தார் ஆபிரகாமோடு. அப்படின்னா எந்த அளவுக்குன்னா, எனிதிங் எனிதிங் இதை கூட நான் ஆபிரகாம்கிட்ட சொல்லாம செய்வேனா, அவர்கிட்ட மறைப்பேனா? இந்த உறவுல தாங்க நாம் எல்லாருமே இருக்கிறோம். God is loving us so much. ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட நம்ம வரணும் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட அன்றாடமாக இந்த டீச்சர்ஸ் டு ப்ரே என்ற புத்தகத்தில் நம்மளுடைய திருத்தந்தை அருமையாக சொல்கிறார், live live a contemplative prayer. ஒரு கான்டெம்ப்ளேட்டிவ் ப்ரேயர் அப்படின்னு சொன்னால் ஆழ்ந்து தியானத்தில் அமர்ந்து இயேசுவோடு கடவுளோடு இணைந்து இருக்கிறது தான். அந்த தியானித்து ஒவ்வொரு இறை வார்த்தையை படித்தாலும் சரி, ஒரு எதுனாலும் அது அந்த பகுதி கூட நம்ம உள்ளார ஃபுல்லாக அப்படியே போயிடணும். அந்த ஆழ்ந்த தியானத்தில் அவருடைய குரலை கேட்க நம் செவிகளை அவர் திறப்பார். இப்போ இங்க ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தியதை போல நமக்கும் அன்றாடம் வெளிப்படுத்துவார். அவருடைய சன்னிதானத்துல, அவருடைய இறை பிரசனத்துல அமைதியாக நாம் அமரும்போது. ஸோ இப்போ முதல் ஜெபம் நமக்கு அமைதியின் ஜெபம். என்னுடைய வெளிப்புற எல்லா சத்தங்களையும் அடக்கி, என்னுடைய உடலுக்குள்ளாகியும் சரி, என்னுடைய சிந்தனைகளை முதல்ல அடக்கி ஒருங்கிணைத்து நான் கண்களை மூடி முழுமையாக ஆண்டவருக்குள்ள இறை பிரசனத்தில் அமரும் போது ஆண்டவர் தம்மையே நமக்கு வெளிப்படுத்துவார். ஃபர்ஸ்ட். இரண்டாவது பாருங்க, பதினெட்டாவது வசனத்துல, ஆபிரகாமிடமிருந்து வலிமைமிக்க மாபெரும் இனம் தோன்றும், அவன் மூலம் மண்ணுலகின் எல்லா இனத்தாரும் ஆசி பெற்றுக் கொள்வர். ஏனெனில் நீதியோடும் நேர்மையோடும் எனக்கு கீழ்ப்படியும்படி தம் புதல்வர்க்கு அவர் தனக்கு பின் வரும் வழிமரபினருக்கும் கற்றுத் தருமாறு ஆண்டவர் ஆபிரகாமை தேர்ந்து கொண்டார். நம்ம இந்த தொடக்க நூலிலும் சரி, ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலும் சரி நாம் படிக்கிறோம், அவர் என்ன ஆபிரகாம் எண்ணற்ற பிள்ளைகளுக்கு தந்தையானார். எண்ணற்ற பிள்ளைகளுக்கு, வழிமுறை தோன்றுதலுக்கு தலைமுறைக்கும் அவர் தந்தையானார். அப்போ கடவுள் ஆபிரகாம் மேல வைத்தது நம்பிக்கை நிமித்தமாக தான் அவருக்கு பிள்ளைகளை ஆசீர்வாதமாக கொடுத்தாருன்னு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா பிள்ளைகளை நேர்மையோடு நீதியோடு கடவுளுக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக வளர்த்துவார்ன்றது அவருடைய நம்பிக்கை. அன்பு சகோதர சகோதரிகளை, பெற்றோர்களாக இருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கடவுள் உங்களை நம்பி உங்கள் பிள்ளைகளை கொடுத்திருக்காருன்னா இதுதான் உங்கள் பிள்ளைகளை நீங்க தெய்வ பயமுள்ள பிள்ளைகளா, நீதியோடும் நேர்மையோடும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக நீங்க வளர்த்துவீங்கன்ற நம்பிக்கை இந்த பெற்றோர்களாகிய தந்தை தாயாகிய உங்கள் மேல் அவர் வைத்திருக்கிறார்.
இந்த ஆசீர்வாதம் இரண்டாவது, இதற்காக நாம் ஜெபிக்கணும். ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த என் பிள்ளைகளை நான் நீதியோடும் நேர்மையோடும் உமக்கு கீழ்ப்படிதல் பிள்ளைகளாக, இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் பிள்ளைகளாக, தெய்வ பயமுள்ள பிள்ளைகளாக, திருச்சபைக்கு ஒரு எடுத்துக்காட்டுள்ள பிள்ளைகளா, சாட்சியுள்ள பிள்ளைகளா வளர்த்தணும்னு நீங்க ஜெபிக்கிறீங்களா? மூன்றாவது பகுதியாக, மூன்றாவது பாயிண்ட், ஆபிரகாம் இப்பொழுது இந்த சோதோமை அழிக்கிறேன்னு சொல்லி கடவுள் வெளிப்படுத்துறார். சோதோம் கொமோராவுக்கும் எதிராக பெரும் கண்டன குரல் எழுப்பியுள்ளது, அவற்றின் பாவம் மிகவும் கொடியது, அதனால அதுக்கு நான் தீர்ப்பு வழங்க போறேன், அதற்கு தண்டனை கொடுக்க போறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லும் போது ஆபிரகாம் ஆண்டவருடைய திருமுன் நின்று வேண்டினதுதான் இந்த பரிந்துரை ஜெபம். பரிந்துரை ஜெபம் செய்ய நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன், நான் மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? நமக்கு இருக்கிற ஃபர்ஸ்ட் குவாலிட்டி என்னவா இருக்கும் தெரியுமா? இந்த ஆபிரகாமுக்கு இருந்த ஒரு மனப்பான்மை தான். அதாவது உடன் பிறந்தவர்களுக்காக அல்ல, தான் பெற்ற பிள்ளைகளுக்காக அல்ல, பெற்றோர்களுக்காக கூட இல்லை, எந்த விதத்திலுமே சொந்தமே இல்லாத மக்களுக்காக, பிறருக்காக, எங்கேயோ இருக்கிற தன் நாட்டு மக்களுக்காக ஜெபிக்கிறார். இங்க நான் பார்க்கிறது ஆபிரகாம் இருந்த கடவுளின் தன்மைகள் தான். அவர் அன்பானவர், நன்மையே செய்ய விரும்புகிறவர், இரக்கம் உள்ளவராக இருந்தார். கடவுள் அழிக்க போறேன் தண்டிக்க போறேன்னு சொன்னது பாவிகள். தொடர்ந்து பாவம் செய்திருக்கிற இந்த பிள்ளைகள் கடவுளுடைய இரக்கத்திற்கு பதிலாக சினத்தை பெற்றுக்கொள்ளார். ஆனா ஆபிரகாம் அவர்களுக்காக பரிந்து பேசுறார். இன்னைக்கு பலர் நாம் மற்றவருடைய குறைகளை சுட்டி காமிப்போம். அவர் அப்படி, இவன் அப்படி, அந்த அவங்க கூட சேராத, இவங்க கூட சேராத, அந்த மாதிரி கெட்ட பழக்கம் உடையவங்க, அவங்க ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு நினைக்கிறோம். எத்தனை பேர் அவர்களுக்காக செபிக்கிறோம் சொல்லுங்க. ஈவன் குருக்களை எடுத்துக்கோங்க, கண்ணீர்களை எடுத்துக்கொள்ளுங்க. அவரை பார்த்து நாம் நிறைய பேர் கண் என்ன செய்யறோம், அவர்களை குறித்து தவறாதான் பேசுறோமே ஒழிய அவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோமா? அன்பு தேவத்தாய் மாதாமா என்னிடம் இரண்டாயிரத்தி பதிமூணுல ஜூலை ஒன்பதாம் தேதி சொன்ன முதல் கருத்து இதுதான், குருக்களுக்காக ஜெபியுங்கள். என் குருக்கள் ஏ என் மகன் இயேசுக்கு அடுத்தபடியாக நான் மிகவும் நேசிக்கிற என் அன்பு மகன்கள், அவர்களுக்காய் பரிந்து பேசி ஜெபிங்க.
ஒருவர் அவர் ஒருவர் வீக்கா இருக்காரு அப்படின்னு காரணம்னா, ஒருவேளை அவர் ஏதாவது ஒரு பலவீனம் இருந்துச்சுன்னா அதை மிகைப்படுத்தி பேசாமல் அவர்களுக்காய் பரிந்து பேசுங்கன்னு சொன்னாங்க. அன்பு சகோதரமே, ஆபிரகாம் எப்படி ஜெபித்தாருன்னு பார்க்கலாமா? பாருங்க, முதலாவது அவர் போய் சொல்றாரு, தீயவரோடு நீங்க நேர்மையாளரையும் அழிச்சிருவீங்களா கடவுளே? நிறைய பேர் நேர்மையாளரும் இருக்கிறாங்கல்ல அப்படின்னு சொன்னார். அடுத்தது ஐம்பது பேர் நேர்மையா இருந்தா நீங்க அவங்களை காப்பாற்ற மாட்டீங்களா? Okay, God answer yes. அடுத்தது கொஞ்சம் நாற்பது பேர், அதுக்கும் சரினார். முப்பது பேரு, அதற்கும் ஆண்டவர் சரினார். அப்படியே மெதுவா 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 வந்துட்டு, கடவுளே ஒரு இருபது பேரு அப்படின்னு கேட்கிறார். அதற்கும் ஆண்டவர் சரி என்று சொன்னார். கடைசியாக ஒரு முறை கூட நான் பேசுறேன், துணிந்து பேச வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி, என் தலைவரே சினமடைய வேண்டாம், இன்னும் ஒரே ஒரு முறை நான் பேசுறேன்னு சொல்லி அவர் கேட்டது, ஒருவேளை பத்து பேர் மட்டும் காணப்பட்டால் என்று சொல்லி ஜெபித்தார். ஆண்டவர் அதற்கும் ஓகேன்னு சொன்னார். அவர் பேசி முடித்த பின் ஆண்டவர் அவரை விட்டு சென்றார். பாருங்க, அப்ப சோதோம் கொமோராவை அழித்தார் அப்படின்னு சொன்னா அந்த பத்து பேர் நீதிமான் கூட இல்லைன்னு அர்த்தம். But God is always ready to change his mind for us. நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் இயேசுவின் மனதையும் மாற்றும். பிறருக்காக ஜெபிப்போமா? நேர்மையோடு ஜெபிப்போம். அன்பாண்டவரே, ஆபிரகாமை போல எங்களுக்கு பிறருக்காக அன்போடு இரக்கத்தோடு உண்மையான நன்மை செய்யும் என்ற உள்ளத்தோடு மீட்புக்காக ஜெபிக்க எங்களை எடுத்து பயன்படுத்தும், எங்களுக்கு கற்றுத்தாரும். அன்பு தேவத்தாயுடைய மாசற்ற இதயத்திற்குள்ளாக அனைவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். யோசேப்புடைய பரிந்துரையோடு ஜெபிக்கிறேன். அனைத்து வானதூதர்கள் புனிதர்களுடைய பரிந்துரையோடு ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல God bless you.
Thank you, Jesus. Ave Maria, Ave Maria.
Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பீஸ்.